வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மேற்கு வங்கத்தில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தானை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அரபிக்கடலிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் மாலை நேரங்களில் சற்று தீவிரமாகவும், கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் 24 மணி நேரமும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், புதுதில்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒடிசா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகி கொண்டிருக்கிறது. கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களிலும் அடுத்தடுத்த நிகழ்வு ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு பிறகும் நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வு மேற்கு வங்கம் வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு, தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் சற்று தீவிரம் அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் 7ஆம் தேதியிலிருந்து சற்று தீவிரமாகவே தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை ஆகஸ்ட் 5 முதல். இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதியை பொறுத்தவரை கேரளாவில் ஆங்கங்கே ஆங்கங்கே பகல் நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வயநாட்டை பொறுத்தவரை இன்றும் லேசான சாரல் மழை, மிதமான மழை பகல் நேரங்களில் ஒரு சில நேரங்களில் இருந்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை 2ஆம் தேதியும் இதே வானிலை அமைய வாய்ப்புள்ளது. 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 3ஆம் தேதியிலிருந்து மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வயநாட்டை பொறுத்தவரை. இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை மேற்கு பகுதி மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை போல் இன்று பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நேற்றை விட இன்று சற்று தீவிரம் குறைந்தும் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியை முற்றிலுமாக இன்று ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை இன்று நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான சாரல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாநகரம் அதற்கு கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் வரை மட்டுமே இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே ராஜபாளையம் கிழக்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சற்று கூடுதலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரைக்கு சற்று குறைவாகவும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை கிடைக்கலாம். மிதமான மழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை பொறுத்தவரை இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக லேசான சாரல் மிதமான மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கொடைக்கானலுக்கும் வெப்பச்சலன மழையாக மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாக இருந்தாலும் கோயம்புத்தூர் மாநகரம் மேற்கு பகுதியில் மட்டுமே இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு இன்று மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதியில் பாலக்காட்டு கணவாய்க்கு கனமழையாக கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை மட்டுமே மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை இன்று உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரியநகமம் இந்த இடங்களை பெரிதாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தாராபுரத்துக்கு கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்தை ஒதுக்க வாய்ப்புள்ளது என்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி. மேலும் மேட்டுப்பாளையத்துக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு இன்று கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டம் வடக்கு பகுதி, நாமக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், மேலும் மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி, மேலும் தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென்கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கணவாய் பொறுத்தவரை நேற்றை விட இன்று சற்று தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழையாக மேற்கு பகுதியில் மட்டுமே கணவாய் பகுதியில் சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெயிலும் அதிகரிக்கும். மேலும் மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். இன்று ஆகஸ்ட் 1 விட நாளை ஆகஸ்ட் 2, 3 தேதிகளில் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேலும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியும் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 5, 6, 7, 8 தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து. மேலும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கணவாய் பகுதியில் சற்று ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு, காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு பிறகும் இப்போதைக்கு காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு பிறகு காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை தொடர்ந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 1, நாளை ஆகஸ்ட் 2, 2 நாட்கள் மட்டுமே பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் அதற்கு தெற்கு பகுதியில் திரிகோணமலை, பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இன்றும் நாளையும் அமைய இருக்கிறது ஆகஸ்ட் 1, 2 தேதிகளில். மேலும் தென்மேற்கு பருவமழை மேற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 3ஐ விட ஆகஸ்ட் 4, 5, 6 தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரை தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இலங்கை மேலும் மன்னார் வளைகுடா தென் மாவட்டங்கள், இந்தியாவில் தென் மாவட்டங்கள் இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக இலங்கையில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து 3ஐ விட 4, 4ஐ விட 5 என்று படிப்படியாக மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இதிலும் 4, 5 தேதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் இலங்கையை பொறுத்தவரை. மேலும் ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடல், சென்னை ஒட்டியுள்ள இடங்களிலும் ஆந்திரா ஒட்டியுள்ள இடங்களிலும் வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய வங்கக்கடலில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் இருக்கும் நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாக இருந்தாலும் நாளை ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.